தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர், விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய.
திண்டுக்கலை சேர்ந்த அண்ணன் காமராஜன் அவர்களை வருக வருக இருகரம் கூட்டி வருக வருக வரவேற்கிறோம்.
Okay, time start. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர், விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும், அலங்காநல்லூர் மல்லாட்டு பிரதர்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் கேடி டாப் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் பிரம்மாண்டமான வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சென்னகரப்பட்டி, மதுரை மாவட்டம் சென்னகரப்பட்டி அம்மாச்சி அம்மன் ரோசாப்பு குழு கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ வாகனமாக சமைக்க வெட்டி சுட்டி இருக்கக்கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டு வருகின்றன, காலங்கள் கடந்து கொண்டு வருகின்றன. பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சென்னகரப்பட்டி அம்மாச்சி அம்மன் ரோஜாப்பு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றார்கள் மாட்டா. மதுரை மாவட்டம் சென்னகரப்பட்டி அம்மாச்சி அம்மன் ரோஜாப்பு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
திண்டுக்கலை சேர்ந்த அண்ணன் காமராஜன் அவர்களை இருகரம் கூட்டி வருக வருக கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். திண்டுக்கலை சேர்ந்த அண்ணன் காமராஜன் அவர்களை வருக வருக இருகரம் கூட்டி வருக வருக வரவேற்கிறோம்.
சென்னாரப்பட்டி கையில பரிசு கொடுங்க.
தம்பி பரிசு வாங்கிட்டு போங்க.
சென்னாரப்பட்டி கையில பரிசு கொடுங்க.
சென்னாரப்பட்டி டீம் சார் பரிசு வாங்கிட்டு போங்க.
திண்டுக்கலை சேர்ந்த அண்ணன் காமராஜன் அவர்களை வருக வருக என இருகரம் கூட்டி வருக வருக வரவேற்கிறோம்.
தற்சமயம் வெற்றிவாக கூடிய மதுரை மாவட்டம் சென்னாரம்பட்டியை சேர்ந்த அம்மாச்சியம்மன் ரோஜாப்பூ வீரர்களுக்கு பரிசுகளை இளைஞர்கள் மாநில துணை செயலாளர் விருதுநகர் ரோஜாப்பூ மதுரை மாவட்டம் சென்னாரம்பட்டியை சேர்ந்த அம்மாச்சியம்மன் ரோஜாப்பூ வீரர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில துணை செயலாளர் விருதுநகர்.